ஹாய் ஹால். மணப்பெண்ணா பார்த்தீங்கன்னா பிரைடுன்ற வார்த்தை வந்து வரும். மாப்பிள்ளை, மணமகன், அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bride groom அல்லது groomன்ற வார்த்தை வந்து பயன்படுத்துகிறோம். இதுக்கெல்லாம் வாக்கியங்களை பார்த்துருவோம். அவங்க மணமகளின் தாய். She is the mother of the bride. Mother of the brideனா வந்து மணமகளின் தாயார், அம்மா அப்படின்னு அர்த்தம் தரும். மணமகன் பார்த்தீங்கன்னா விழாவுக்கு தாமதமாக வந்தார். The bride groom was late for the ceremony. மணமகனும் மணமகளும் பார்த்தீங்கன்னா புகைப்படம் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ் கொடுத்தாங்க. புகைப்படம் எடுக்க குறிப்பிட்ட முறையில் உட்கார்ந்தனர், நின்றனர். The bride and groom posed for photographs. Bride and groomனா வந்து மணமகனும் மணமகளும் அப்படின்னு அர்த்தம் தருது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
Brookனா வந்து பார்த்தீங்கன்னா நீரோடை அப்படின்னு அர்த்தம் தரும். சலசலக்கும் நீரோடையின் சத்தம் வந்து கேட்டது. I could hear the sound of a babbling brook. Could ஹியர்னா வந்து கேட்டது, பேப்ளிங்னா வந்து பார்த்தீங்கன்னா சலசலக்கும் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. ப்ரூம்னா வந்து பார்த்தீங்கன்னா தொடப்பம். நான் தரையை வந்து பெருக்கி கூட்ட ஒரு விளக்குமாற தொடப்பத்தை வந்து பயன்படுத்தினேன். I used a broom to sweep the floor. To sweep the ஃப்ளோர்னா வந்து தரையை வந்து பெருக்கி கூட்ட அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மணப்பெண்ணுக்குரிய இதுக்கான வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா bridal அப்படின்ற வார்த்தை வந்து வரும். Bridal மேக்கப்பு, bridal ஜுவல்லரி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதான். மணப்பெண்ணுக்கு துணை புரியும் பெண், அதாவது மணப்பெண் தோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா bridesmaid அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு வரும். அவள் திருமணத்தில் மணப்பெண் தோழியாக இருந்தாள். She was a bridesmaid at the wedding. At the வெட்டிங்னா வந்து திருமணத்தில். மணப்பெண் பார்த்தீங்கன்னா தனது திருமண ஒப்பனை, அதாவது மேக்கப்லையும் தலைமுடியில், அது ஹேர் ஸ்டைல்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசத்தலாக காணப்பட்டாள். The bride looked stunning in a bridal makeup and hair. பிராத்னா வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி, இறைச்சி முதலியவற்றின் வடிசாறு. சிக்கன் வடிசாறு பார்த்தீங்கன்னா சுவையாக இருந்தது. The chicken broth was delicious. டெலிஷியஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சுவையாக. Brotherly, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதர பாசம் உள்ள அப்படின்னு அர்த்தம் தருது. அவர்களது சகோதர பந்தம் பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாததாக இருந்தது. Their brotherly bond was unbreakable. Was அன்பிரேக்கபிள்னா வந்து பிரிக்க முடியாததாக இருந்தது. ப்ரௌனா வந்து பார்த்தீங்கன்னா நெற்றி, குன்றோடைய உச்சி பகுதி, முகடு அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. அவன் வந்து நெத்தியில வழிந்த வியர்வையை வந்து தொடச்சான். அந்த நெத்தி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌன்ற வார்த்தை வந்து யூஸ் பண்றோம். He wiped the sweat from his brow. He வைப்டுனா வந்து அவன் துடைக்கிறான். ஸ்வெட்னா வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை.
Broad பீன்னா வந்து பார்த்தீங்கன்னா தட்டை மொச்சை வகையில் வரும். அந்த அவரக்காய் அந்த மாதிரி வகையில் வந்து வருது. தட்டை மொச்சையில் புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. Broad bean is rich in protein and fibre. புரோட்டீன்னா புரதம், ஃபைபர்னா வந்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து. இஸ் ரிச்னா வந்து நிறைந்து உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. broadcast னா வந்து பார்த்தீங்கன்னா வானொலி அல்லது தொலைக்காட்சியில் வந்து நிகழ்ச்சியை வந்து பரப்பு. கச்சேரி பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. The concert was broadcast live on T V. கான்சர்ட்னா கச்சேரி, வாஸ் broadcast னா வந்து ஒளிபரப்பப்பட்டது, லைவ்னா வந்து நேரடியாக, ஆன் டிவினா வந்து தொலைக்காட்சியில். broaden னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை மேலும் அகலப்படுத்தி விரிவாக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. பயணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அறிவை வந்து விரிவுபடுத்தும். Travelling can broaden your knowledge. ட்ராவலிங்னா பயணம், கேன் ப்ராடன்னா வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தும், யுவர் நாலேஜ்னா வந்து உங்களுடைய அறிவை. ஒன்றை பற்றிய படங்களும் தகவலும் அடங்கிய சிறு புத்தகம். தகவல் குறிப்பேடு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brochure அப்படின்ற வார்த்தை வந்து வரும். தகவல் குறிப்பேட்டில் இருக்க உள்ளடக்கம் பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருந்தது. The content of the brochure was helpful. கண்டென்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளடக்கம், அது உள்ள இருக்கிறது. ப்ரோஷர்னா வந்து தகவல் குறிப்பேடு, வாஸ் ஹெல்ப்ஃபுல்னா வந்து பயனுள்ளதாக இருந்தது. bridge இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலம், கப்பல் தலைவர் கேப்டன் வந்து நிற்கிற உயர் பகுதி, நாளோர் விளையாட்டும் சிட்டாட்ட வகை அப்படின்ற அர்த்தங்களும் இருக்கு. தற்போது பாலம் திறக்கப்பட்டு உள்ளது. The bridge is now open. பிரிட்ஜ்னா வந்து பாலம், is now ஓப்பன்னா வந்து இப்போ திறந்து இருக்கு. கடிவாளம். சவாரின் போது வந்து குதிரை வந்து கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக அதை தலையில போடுற தோள்பட்டைக்கு தான் நம்ம கடிவாளம் சொல்லுவோம். அதுக்கான ஆங்கில வார்த்தை பார்த்தீங்கன்னா bridal அப்படின்ற உச்சரிப்பில் தான் உங்களுக்கு வரும். ஆனால் ஸ்பெல்லிங் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அவள் வந்து குதிரையின் கடிவாளத்தை இறுக்கினாள். She tightened the bridle on her horse. சுருக்கமான, குறைந்த கால அளவிலான, செறிவான ஒரு தொழில் அல்லது பணி பற்றிய அறிவுறுத்தல்கள் அல்லது தகவல் குறிப்பு. ஒருவருக்கு வந்து ஒன்றை பற்றிய தகவல் அளி. ஸோ இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீஃப்ன்ற வார்த்தை வந்து வரும். அவள் ஒரு சுருக்கமான விளக்கம் கொடுத்தாள். She gave a brief explanation. She கேவ்னா அவ கொடுத்தா, brief எக்ஸ்பிளனேஷன்னா வந்து சுருக்கமான விளக்கம்.
உள்ளாடை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீஃப்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கைப்பட்டி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brief கேஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. எனது வரவிருக்கும் பயணத்திற்கு நான் புதிய உள்ளாடைகளை வாங்க வேண்டும். I need to buy new briefs for my upcoming trip. I need to பைனா வந்து நான் வாங்க வேண்டியது அவசியம். நியூ பிரீஃப்ஸ்னா வந்து புதிய உள்ளாடைகள், ஃபார் my upcoming ட்ரிப்னா வந்து எனது வரவிருக்கும் பயணத்திற்கு. தரைப்படை பிரிவுகளில் ஒன்று, குறிப்பிட்ட செயல் நோக்கத்துடன் பணியாற்றும் குழு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brigade அப்படின்ற வார்த்தை வந்து வரும். படைப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா சரியான அமைப்பில் அணிவகுத்தது. The brigade march in perfect formation. Perfect ஃபார்மேஷன்னா வந்து சரியான அமைப்பில் அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. மார்ச்சுட்னா வந்து பார்த்தீங்கன்னா அணிவகுத்தது அப்படின்னு அர்த்தம் தருது. ஒளிர்கின்ற நிறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பான, அறிவு கூர்மையுள்ள, வெற்றி வாய்ப்புள்ள, பிரகாசமான, மகிழ்ச்சியான, உற்சாகமான, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bright அப்படின்ற வார்த்தை வந்து வருது. சிவப்பு ஒரு பத்தி சிவப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எடுப்பான நிறம். Red is a bright colour. Bright கலர்னா இங்கே எடுப்பான நிறம் அப்படின்ற அர்த்தத்தில் வருது. அவளுக்கு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. She has a bright future. இந்த இடத்துல bright வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமான அப்படின்ற அர்த்தத்தில் உங்களுக்கு பயன்படுது. ஃபியூச்சர்னா எதிர்காலம். அவன் ஒரு அறிவு கூர்மை உள்ள குழந்தை. He is a bright child. இங்கே bright பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு கூர்மையை வந்து குறிக்குது. சைல்டுனா குழந்தை. ஒரு நிகழ்வுக்கு முன் வழங்கப்படும் அறிவுறுத்தல்கள் அல்லது தகவல் குறிப்புகள் briefing னு சொல்லுவோம். அவள் புதிய திட்டம் குறித்து தகவல் குறிப்புகளை அளித்தாள். She gave a briefing on the new project. She gaveனா வந்து அவ கொடுத்தான், briefingனா வந்து தகவல் குறிப்புகள், ஆன் the new ப்ராஜெக்ட்னா வந்து புதிய திட்டம் குறித்து. சுருக்கமாக, விரைந்து, இதுக்கு உங்களுக்கு என்ன வார்த்தை வரும்? Briefly அப்படின்ற வார்த்தை வந்து உங்களுக்கு வருது. அறிக்கை வந்து சுருக்கமாக பிரச்சனையை குறிப்பிட்டுள்ளது. The report briefly mentioned the issue. Brieflyனா சுருக்கமாக, மென்ஷன்ட்னா குறிப்பிட்டிருக்கு, இஷ்யூனா வந்து பிரச்சனை. தரைப்படையின் முக்கியமான அலுவல் தலைவர், அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிகேடியர் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். ஒளிர், மகிழ்ச்சி பெருகு, விளக்கம் பெறசை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brighten அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அவளை பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அவன் முகம் மலர்ந்தது, மகிழ்ச்சி வந்து பெருகியது அப்படின்னு அர்த்தம். His face brightened when he saw her. His face brightenedனா வந்து அவனுடைய முகம் மலர்ந்தது, when he saw herனா வந்து அவளை பார்த்ததும்.
குவளையோடைய மேல் விளிம்பு வாய் வரைக்கும் விளிம்பு வரைக்கும் நிரம்பி இரு ததும்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brim அப்படின்ற வார்த்தை வந்து வரும். கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா விளிம்பு வர நிரம்பி இருந்தது. The cup was filled to the brim. கப்னா வந்து கோப்பை, வாஸ் ஃபில் டு the பிரிம்னா வந்து விளிம்பு வரை நிரம்பி இருந்தது. குறிப்பாக உணவை வந்து நல்ல நிலையில வச்சிருக்கிறதுக்கு பயன்படுத்துகிற உப்பு கரிக்கும் நீர், உவர் நீர், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு brine அப்படின்ற வார்த்தை வந்து வருது. இறைச்சிக்காக வீட்டில் தயாரிக்கப்படுற உவர் நீர்ல பார்த்தீங்கன்னா உப்பை வந்து பயன்படுத்தலாம். Salt can be used to homemade brine for meat. எடுத்துக்கொண்டு வா, அழைத்து கொண்டு வா, ஒன்றை உண்டு பண்ண, உருவாக்கு, தோன்ற செய், ஒன்றை செய்யுமாறு தன்னை கட்டாயப்படுத்திக்கொள், தன் விருப்பத்துக்கு எதிராக ஒன்றை செய்ய வேண்டியிரு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிங்ன்ற வார்த்தை வந்து வரும். பிரிங்கை வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கிட்டு வா, அழைச்சிட்டு வா, இதை நம்ம பயன்படுத்துவோம் நிறைய. ஸோ இந்த மாதிரியான அர்த்தங்களும் அதுக்கு இருக்கு. எனது மடிக்கணினியை அலுவலகத்திற்கு கொண்டு வர வேண்டியது அவசியம். I need to bring my laptop to the office. I need to bring நான் கொண்டு வர வேண்டியது அவசியம். மை லேப்டாப்னா எனது மடிக்கணினி, டு the ஆஃபீஸ்னா வந்து அலுவலகத்திற்கு. அவளை பார்த்ததும் அவனுக்கு முகத்துல வந்து சிரிப்பை வந்து கொண்டு வந்துச்சு. The sight of her brought a smile to his face. Broughtனா வந்து இந்த இடத்துல கொண்டு வந்தது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு வருது. பிரிசல்னா வந்து பார்த்தீங்கன்னா a short thick hair, குட்டையான தடித்த முடி. One of the short thick hairs of a brush. நம்ம பல் தேய்க்கிற ப்ரஷ்லலாம் பார்த்தீங்கன்னா பல் தேய்க்கிற இடத்துல இருக்கும் இல்லைங்களா, தடியா அந்த இலை மாதிரி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிசல் அப்படின்ற வார்த்தை வந்து பயன்படுது. அச்ச உணர்வு, சினம், குளிர் முதலியவை காரணமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முடி சிலிர்க்கும் இல்லைங்களா, அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிசல் அப்படின்ற வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். எனது டூத் ப்ரஷ்ல பார்த்தீங்கன்னா நீலம் மற்றும் வெள்ளை பிளாஸ்டிக் பிரிசல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. My tooth brush has blue and white plastic bristles. அவனுடைய கன்னத்தில் இருந்த குட்டையான தடித்த முடி குழந்தையின் முகத்தை காயப்படுத்தியது. அந்த தாடியெல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் குட்டி குட்டியாக முடி இருக்கும் இல்லைங்களா, அதான் வந்து பிரிசல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்றாங்க. The bristles on his chin hurt the baby's face. Baby's ஃபேஸ்னா வந்து குழந்தையோட முகம். பிரிங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக கிளர்ச்சி ஊட்டக்கூடிய அல்லது ஆபத்தான ஒன்றின் அண்மை நிலை, விளிம்பு கரை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குன்றோடைய விளிம்புல பார்த்தீங்கன்னா அவள் நின்றாள். She stood on the brink of the cliff. பிரிங்க்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விளிம்பு அப்படின்னு அர்த்தம் தருது. கிளிஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா குன்று. கெட்டியான ஆனால் எளிதில் உடைந்து விடுகிற நொறுங்கும் இயல்புடைய பிரிட்டல் அப்படின்ற வார்த்தை வந்து வரும்.
மரக்கிளை வந்து பார்த்தீங்கன்னா மெல்லியதாகவும் உடையக்கூடியதாகவும் இருக்கிறது. The tree branch is thin and brittle. Tree பிரான்ச்னா வந்து மரக்கிளை, தின்னா வந்து மெல்லியதாக, பிரிட்டல்னா வந்து பார்த்தது உடையக்கூடியதாக. குறிப்பாக தொல்லை தருகின்ற அல்லது சங்கடம் ஏற்படுத்துகிற குறிப்பிட்ட ஒரு பொருளை வந்து பேச தொடங்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரோச் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. பிரச்சனையை பற்றி நாம் பேச வேண்டும். We need to broach about the issue. We need to ப்ரோச்னா வந்து நம்ம பேச வேண்டியது அவசியம். அபவுட் the இஷ்யூனா வந்து பிரச்சனையை பற்றி. அகலமான, பரந்த, விசாலமான, பல்வேறு வகையான, பொதுப்படையான. ஒருவர் வந்து பேசுகிற முறையை பற்றி குறிப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக அப்படின்ற அர்த்தத்தில் உங்களுக்கு பயன்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். நாங்கள் பல்வேறு வகையான தயாரிப்புகளை விற்கிறோம். We sell a broad range of products. We செல்னா வந்து நாங்கள் விற்பனை செய்கிறோம். ப்ராட் ரேஞ்ச்னா வந்து பல்வேறு வகையான அப்படின்னு அர்த்தம் தர்றீங்க. ப்ராடக்ட்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்புகள். நதி மிகவும் அகலமாக இருந்தது. அகலமாக, இதுக்கு உங்களுக்கு என்ன வார்த்தை வரும்? ப்ராடுன்ற வார்த்தை வந்து வரும். The river was so broad. அகன்ற புன்னகையுடன், பொதுப்படையாக, மொத்தத்தில். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராட்லி அப்படின்ற வார்த்தை வந்து வரும். ஆட்டத்தை வந்து வென்ற பொழுது வந்து அணி வந்து ப்ராடா வந்து சிரிச்சாங்க. The team smiled broadly as they won the கேம்னா வந்து ஆட்டத்தை வந்து வென்ற பொழுது அப்படின்னு அர்த்தம் உங்களுக்கு தருது. ப்ராட் மைண்டட், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரந்த உள்ளம் உடைய, விரிந்த நோக்குடைய அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. ஸோ பரந்த மனப்பான்மை உள்ள குழந்தை வளர்ப்பு பார்த்தீங்கன்னா குழந்தைகளை வந்து சுதந்திரமாக கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த அனுமதிக்குது. A broad-minded approach to parenting allows children to express themselves freely. Broad-minded approachனா வந்து பரந்த மனப்பான்மை அணுகுமுறை அப்படின்னு அர்த்தம் தரும். பேரண்டிங்னா வந்து குழந்தை வளர்ப்பு, அலோஸ்னா வந்து அனுமதிக்குது. சில்ட்ரன் டு எக்ஸ்பிரஸ் themselves ஃப்ரீலினா வந்து குழந்தைகளை வந்து சுதந்திரமாக கருத்துக்களை வெளிப்படுத்த. புரோச்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆடையின் மீது அணிந்து கொள்ளும் பின்புறத்துல வந்து இந்த பின் இருக்க அணிகலன். என் ப்ரோச்சை வந்து பார்த்தீங்கன்னா என் பாட்டி வந்து பரிசு கொடுத்தாங்க. My brooch was a gift from my grandmother. From my grand மதர்னா வந்து என் பாட்டிக்கிட்டே இருந்து. பிரான்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கலம். மூன்றாம் இடம் பெற்ற வீரருக்கு பார்த்தீங்கன்னா வெண்கல பரிசு கிடைத்தது. The third place winner received a bronze medal. Bronze மெடல்னா வந்து வெண்கல பதக்கம்.
டாட்லர்னா வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நடக்க தொடங்கியுள்ள குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Toddler அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொம்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஏற்றதா. Are this toys suitable for toddlers? டாட்லர்ஸ்னா வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்க குழந்தைகள் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தெரியுது. டாய்ஸ்னா வந்து பொம்மைகள், சூட்டபிள்னா வந்து ஏற்றது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.